அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே வந்து நான் இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். அதிலிருந்து மற்ற இயக்கங்களுக்கு உள்ள என்ன வேறுபாடுன்றதையும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்தியாவில கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூன்று மாநிலங்கள்ல ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. இந்த மேற்கு வங்காளத்துல வந்து ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாகவும், திரிபுரால வந்து ஒரு முப்பது ஆண்டு காலமாகவும் வந்து தொடர்ந்து ஆட்சி இருந்துக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளாவில் மட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடதுசாரி அரசாங்கம் வந்து தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெற்று ஆட்சியில தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது மீண்டும் தேர்தலை அந்த அரசாங்கம் வந்து சந்திக்க இருக்குது. அதாவது ஒரு கம் கம்யூனிஸ்டுகள் கையில ஒரு மாநில அரசு ஒரு மாநில அரசாங்கத்தை கொடுத்தால் அவர்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுவார்கள் என்பதற்கு கேரளா அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. அதாவது ஜெயலலிதா போய் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி போய் ஸ்டாலின், ஸ்டாலின் போய் வந்து நாளைக்கு விஜயா இல்ல ஸ்டாலினா, நபர்கள் வந்து மாறுவது வந்து முக்கியம் இல்லை. நபர்கள் மாறுவது எந்த மாற்றமும் ஏற்பட்டுறாது. அவர்கள் நடத்தக்கூடிய அரசாங்கம் எப்படிப்பட்ட கொள்கைகளை கடைபிடிக்கிறது, அந்த கொள்கைகள் சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஆதரவான, குறிப்பாக பொருளாதார கொள்கைகளை பொருளாதார கொள்கையில எப்படிப்பட்ட கொள்கைகளை ஒரு அரசு கடைபிடிக்கிறது என்பதுதான் நம்ம வந்து பொதுமக்களாகிய நம்ம வந்து கவனிக்கணும். அப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க நான் ஏற்கனவே நான் பல காணொலிகள் சொல்லியிருக்கிறேன். பொருளாதார கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப இங்க இருக்கிற திமுக வந்து பிஜேபியுடைய மதவாதத்தை உறுதியாக எதிர்க்கிறார்கள், காங்கிரஸ் எதிர்க்குது, மதிமுக எதிர்க்குது. ஆனால் பொருளாதார கொள்கையில் பிஜேபி என்ன பாதையில் செல்கிறதோ அதே பாதையில தான் அது காங்கிரஸ் காங்கிரஸா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, ஆந்திராவை ஆளக்கூடிய தெலுங்கு தேசமா இருந்தாலும் சரி, மற்ற எல்லா கட்சிகளும் இந்த பொருளாதார கொள்கையில் பிஜேபி எப்படி பயணிக்கிறதோ அதே பாதையில பயணிக்கிறாங்க. என்னன்னா பிஜேபி பத்தடி எடுத்து வச்சா இந்த பொருளாதார கொள்கையில இந்த கட்சிகள் வந்து ஒரு அஞ்சு அடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த வேகத்தின் தன்மை தான் வந்து ஏறக்குறைய அதிகம் குறைவாக இருக்கிறத தவிர மக்களுக்கு ஆதரவான ஒரு மாற்று கொள்கைகளை மக்களுக்கு ஆதரவான ஒரு மாற்று கொள்கைகளை முன்வைத்து அந்த வந்து அமலாக்கக்கூடிய ஒரு அரசாங்கங்களா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கங்கள் எல்லாம் கிடையாது, மற்ற அரசாங்கங்கள்லாம் கிடையாது. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி அரசாங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய இடதுசாரி அரசாங்கம் மக்களுக்கு ஆதரவான மற்ற எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகளை விட ஒரு மாற்று கொள்கையை முன்வைத்து அந்த அரசு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வழிநடத்துறாங்க. இதனுடைய இது இது எப்படி இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது கேரள அரசாங்கம் வந்து அண்மையில ஒரு அறிவிப்பை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியிடுறாங்க, வெளியிட வெளியிட போறாங்க. அது என்னன்னு சொன்னா, இந்தியாவிலேயே தீவிர வறுமை தீவிர வறுமை குறைந்த மாநிலமாக நான் கேரளா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. அந்த அந்த அதை கூட வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் வறுமை இல்லாத மாநிலமாக நவம்பர் மாதத்திற்குள்ள கேரளாவை மாற்றி விடுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய இடதுசாரி அரசாங்கம் வந்து பினராயி விஜயன் தலைமையிலான இருக்கக்கூடிய இடதுசாரி அரசாங்கம் வந்து அறிவிச்சுக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐநாவினுடைய ஐநாவுடைய அமைப்பு ஒரு அமைப்பு வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த விவரங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கேரளாவிலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜீரோ வெறும் ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் தீவிர வறுமை என்பது இருக்குதுன்றாங்க. வெறும் ஜீரோ புள்ளி. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களோட மிக மிக குறைந்த வறுமை கொண்ட மாநிலம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா. அதுவும் நவம்பர் மாசத்துல அந்த வறுமையை வந்து அந்த சுத்தமாக அந்த வறுமை இல்லாத மாநிலமாக கேரளாவை மாற்றி விடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு அடுத்து கோவா வந்து ஜீரோ புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இருக்குதுன்றாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலமா இருக்கும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தீவிர வறுமையில மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கடுத்து சிக்கிம் ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்குதா சொல்றாங்க. பஞ்சாப் வந்து நாலு புள்ளி எழுபத்தஞ்சு சதவிகிதம் தீவிர வறுமை இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதிக வறுமை உள்ள மாநிலங்கள், அதிகமாக மக்கள் வறு தீவிர வறுமை வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பீகார் முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து இருக்குது. ஜார்க்கண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்குது. மேகாலயா வந்து இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீதம். இந்தியாவுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம் இருக்குது. மத்திய பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருபது புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் தீவிர வறுமையில் இருக்கும். அதாவது ஒருவேளை உணவுக்கு கூட இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கஷ்டப்படுறாங்க. இந்த தீவிர வறுமையில் உள்ள மாநிலங்கள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிஜேபி அல்லது பிஜேபி கூட்டணி ஆட்சிகள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள்லயே தீவிர வறுமை வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் தான் இருக்குது. தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள்ல குஜராத்ல வந்து பதினோரு புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதம் தீவிர வறுமை இருக்குது. மகாராஷ்டிரால பிஜேபி கூட்டணி ஆட்சிக்குது, அங்கே ஏழு புள்ளி எட்டு சதவீதம் தீவிர வறுமை இருக்குது. கர்நாடகால வந்து ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. ஹரியானால பிஜேபி ஆட்சிக்குது, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு சதவீதம் ஜீரோ ஏழு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தீவிர வறுமை என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ஆஹ் அந்த அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாற்று இந்த வறுமையை குறைப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அரசு இந்த இடதுசாரி அரசாங்கம் வந்து வெறும் அரசு அலுவலர்களை அரசு அதிகாரிகளை மட்டும் அதுக்கு வந்து பயன்படுத்தல. இந்த தீவிர வறுமையை குறைப்பதற்காக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரள அரசாங்கம், இடதுசாரி அரசாங்கம், அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஊழியர்கள், சமூக அமைப்புகள், அங்கன்வாடி ஊழியர்கள், அரசு அதிகாரி இவர்களை எல்லாம் கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேரை வந்து ஒருங்கிணைத்து ஒவ்வொரு தெரு தெருவாக சங்க ஒவ்வொரு வீடாக ஆய்வு செய்து யாரெல்லாம் அப்படி தீவிர வறுமையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடு இல்லையா வீடு, நிலம், ஆஹ் மருத்துவம் இதையெல்லாம் அவர்களுக்கு வந்து உறுதி செய்து உறுதி செய்யப்பட்டு அவர்களுடைய நிரந்தர வருமானத்திற்கு நூறு நாள் வேலை திட்டம். மத்திய அரசாங்கம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கேரளாவுக்கு நிதியே தரதில்லை. ஆனால் கேரளா அரசாங்கம் மாநில நிதியிலிருந்து இந்த தீவிர வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுப்பதற்காகவே நூறு நாள் வேலை திட்டத்தை அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்திருக்கிறது. அப்படின்றதோட இந்தியாவிலேயே தனிநபர் வருமானம் அதிகமாக உள்ள மாநிலம் எதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் மாநிலம் கேரளா. ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் வந்து ஒரு தனிநபருடைய சராசரி ஆண்டு வருமானமாக இருக்கிறது. இது இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் வந்து கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இத்தனைக்கும் கேரளா வந்து பேசிங்கன்னா மற்ற தொழில் வளர்ச்சியோட ஆஹ் அந்த அளவுக்கு போட்டி போடக்கூடிய மாநிலமா வந்து இல்லை. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய ஆண்ட அரசாங்கங்கள், அது காங்கிரஸ் அரசாங்கட்டும் பிஜேபி அரசாங்கமா இருக்கட்டும், தொடர்ந்து கேரளாவை வந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது சுதந்திரம் வாங்குற காலத்திலிருந்து அவங்க வந்து செஞ்சாங்க. முதன் முதலில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி அரசு கவிழ்க்கப்பட்டதே வந்து இஎம்எஸ் நம்பூதிரிபாடு தலைமையிலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்தல் மூலம் இந்தியாவில வெற்றி பெற்ற அரசமைத்த இஎம்எஸ் நம்பூதிரிபாடு தலைமையிலான அரசை காங்கிரஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா கவிழ்த்தது. தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முன்னேற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரி அரசாங்கம் சாத்தியப்படுத்துது. அதே மாதிரி கேரளால கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய ஒரு நாள் வருமானம் எழுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய், சராசரியாக எழுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா அகில இந்திய அளவிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் முன்னூத்தி இருபத்தி மூணு ரூபாய் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் தலைமையாக இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து வீடு இல்லாதவர்களுக்கு மூணு லட்சத்தி நாலாயிரம் வீடுகளை வந்து கட்டி கொடுத்திருக்கிறார்கள். வீடு இல்லாதவங்களுக்கு மூணு லட்சத்தி நாலாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்திருக்காங்க. ஆட்சிக்கு வந்த முதல் ரெண்டு ஆண்டுகள்லயே ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நானூத்தி ஆறு பேருக்கு வந்து பாத்தீங்க சொன்னா பட்டா, வீட்டு முறை பட்டாவை வந்து பாத்தீங்க சொன்னா வழங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி உடல் உழைப்பு தொழிலாளர்கள், நீங்க வந்து சுமை தூக்குறவங்க, இந்த கொத்தனார் வேலை செய்யறவங்க, பெயிண்டர் பெயிண்டர் பெயிண்டிங் வேலை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் உடல் உழைப்பு தொழிலாளர், சாலையோர வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓய்வூதியம் தரக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னா கேரளா தான். ஓய்வூதியம் மட்டும் இல்ல, அவர்களுக்கு ஒரு மருத்துவ எந்த நோய்க்கான மருத்துவத்தையும் இலவச மருத்துவத்தை உறுதி செய்திருக்கக்கூடிய மாநிலமாக கேரளா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது அப்படின்றதையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் உங்க கவனத்துக்கு கொண்டு வர அப்படின்றதான் இது இதுல ஆஹ் இதுல சொல்ல நீங்க. சொல்ல.